அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது அது எனக்கு கவலையும் கிடையாது நான் தமிழ் நான் எங்கே போனாலும் தமிழில் பேசுகிறேன் அது மாதிரி நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான் நீங்கள் தமிழில் பேசுங்க எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேசுங்க அவங்கள அவமானமாக பார்த்தா நீங்கள் முறைச்சிட்டு அடி என்ன என்னங்க யோசிக்கிறீங்க விற்க மாட்டீங்களா அப்படியே கேளுங்கள் அப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு ஃபிகர் வந்து அவமானமாக பார்த்தா அப்படி மூஞ்சி சுழிச்சா அந்த மாதிரி ஒரு ஃபிகரே நம்மளுக்கு தேவை இல்லைங்க தயாரிப்பில் கார்த்திக் அரவிந்த் சாமி நடித்து சி பிரேம்குமார் இயக்கத்தில் உருவான மெய் அழகன் திரைப்படத்தை செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் காண தவறாதீர்கள் எனக்கு ஒரு வேண்டுகோள் கெஞ்சி கேட்கிறேன் தாழ்மையோடு கேட்கிறேன் முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு பாரதியார் சொன்னாங்க இது எவ்வளோ உண்மைன்னா தமிழ் ஆல்ரெடி வந்து ஐசியூவில் வெண்டிலேட்டரில் படுத்துருக்கு எங்கே பார்த்தாலும் இங்கிலீஷ் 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 தெரியாதவங்க கூட அதை திக்கி திணறி இங்கிலீஷில் தான் ட்ரை பண்ணுறாங்க தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருக்கத்தக்கதாக நினைக்கிறாங்க எனக்கு இங்கிலீஷில் பேசுகிற அவசியம் புரியுதுங்க சத்தியமாக நான் ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன் எவ்வளோ வாட்டி அழுதுருக்கேன் இங்கிலீஷ் தெரியாமல் அப்படியே வந்து கூனிக்கு உருகிருக்கேன் ஃபுல் கிளாஸ் இங்கிலீஷில் தான் பேசும் அவங்க கான்வெண்ட்லேருந்து வந்தவங்க காலேஜில் போனால் எல்லாம் இங்கிலீஷில் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க இங்கிலீஷில் இருக்க பசங்க தான் கையை காமிச்ச பதில் சொல்லுவாங்க நமக்கு ஒன்றுமே தெரியாது கடைசி பெஞ்சில் இருந்துக்கிட்டு அப்படியே வெக்கப்பட்டு வைக்கப்பட்டே வந்து ஏதோ ஏன்னா தோணுன்னு படித்து வந்து வெளியில் வந்துட்டோம் தான் எனக்கு ஒரு வெறி வந்துச்சு சரி என்ன இங்கிலீஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸு நிறைய இங்கிலீஷ் புக்ஸு இதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன் அது அர்த்தம் தெரியாதுக்கெல்லாம் பக்கத்துலேயே ஒரு டிக்ஷனரி வச்சுக்குவேன் டக்கு டக்குன்னு அதை பார்த்து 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 ஓகே இது இது அர்த்தம் இது அர்த்தம் இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் ஆனால் ஆனால் பண்ண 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 ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சு அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்தோடனே தான் ஓரளவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன் இன்றைக்கும் வந்து எனக்கு அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது அது எனக்கு கவலையும் கிடையாது நான் தமிழ் நான் எங்கே போனாலும் தமிழில் பேசுகிறேன் அது மாதிரி நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான் நீங்கள் தமிழில் பேசுங்க எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேசுங்க அவங்கள அவமானமா பார்த்தா நீங்கள் முறைச்சிட்டு அது என்ன என்னங்க யோசிக்கிறீங்க விற்க மாட்டீங்களா அப்படியே கேளுங்கள் அப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு ஃபிகரு வந்து அவமானமாக பார்த்தா அப்படி மூஞ்சி சுழிச்சா அந்த மாதிரி ஒரு ஃபிகரே நம்மளுக்கு தேவை இல்லைங்க தூக்கி கடாசுங்க தமிழ்நாட்டு பொண்ணு தமிழ் பேசுற பொண்ணே எனக்கு போதும் ஏன் சொல்றேன்னா உலகத்தில் நீங்க எந்த கண்ட்ரி எந்த நாட்டுக்கமா போய் பாத்துருங்க எல்லாரும் அவங்களோட தாய்மொழியில தான் பேசுவாங்க அது மட்டும்தாங்க பேசுவாங்க இவங்க இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போடுவாங்க நீங்க பாத்திருக்கீங்களா யாருமே வந்து இங்கிலீஷ்ல இதில் பேசலாம் முயற்சி பண்ணவே மாட்டாங்க எந்த நாடு எந்த தீவா இருந்த கூட சின்ன தீவா இருந்த கூட பாரு நீங்க போய் பாத்துக்கங்க நீங்க வந்து இன்டர்நெட் ஃபுல்லா தேடுங்க நான் சத்தியமா உண்மையை சொல்றேன் ஃபாரினர்ஸ் வந்து அங்க இருந்து இங்க வந்து அழகா தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்ல பேசுறாங்க அதுல பேசுறத பெருமையா நினைக்கிறாங்க ஏன் உலகத்திலேயே பழமையான மொழி என்ன தமிழ் மொழி இது நான் கெஞ்சி கேட்கறதா வச்சுக்கோங்க வேண்டுகோளா வச்சுக்கோங்க காலங்காலமா உள்ள புழுங்கி போய் கிடந்த ஒரு இதை வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான்